போதைப்பொருள் பயன்பாட்டு தடுப்பதில் CSO களின் பங்கு குறித்த தேசிய உச்சி மாநாடு 2025 சென்னை எழும்பூரில் உள்ள இக்ஸா மையத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டிற்கு போதைப்பொருள் கட்டுப்பாடு புலனாய்வு அதிகாரி மனோஜ் பிரபாகர் தாஸ், குற்றவியல் நீதி நிபுணர் சீமா ஜோசி ஆர்யா, விஸ்வ யுவ கேந்திரா நிகழ்ச்சி அதிகாரி ராஜா தாமஸ், CHAI செயலாளர் இருதயசாமி உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்று போதைப்பொருள் விழிப்புணர்வில் தன்னார்வலர்களுக்கான பயிற்சியை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதிலும் இருந்து 150க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். பயிற்சி நிறைவாக அனைவருக்கும் பயிற்சி சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நிர்வாகிகள், போதைப்பொருள் விழிப்புணர்வு குறித்து பொதுமக்களிடமும் இளைஞர்களிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தன்னார்வலர்கள் எவ்வாறு அரசுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே பாலமாக செயல்பட வேண்டும் என்பது குறித்து பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இளைஞர்களை எவ்வாறு போதைப் பழக்கத்தில் இருந்து மீட்பது என்பது குறித்த ஆய்வுக் கட்டுரையும் அரசுக்கு வழங்கியிருப்பதாகவும், இந்த உச்சி மாநாட்டிற்கு இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு மாநிலங்களில் உள்ள தன்னார்வலர்கள் கலந்து கொண்டதாக தெரிவித்தார்.
இந்த மூன்று நிறுவனம் இணைந்து தேசிய உச்சி மாநாடு போதைப்பொருள் ஒழிப்புக்காக நம்ம 2 நாட்களாக போதைப்பொருள் ஒழிப்புக்காக நம்ம பேசிக்கொண்டோம். இதில் மெயினாக வந்து குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் இந்த மூன்று தரப்பினரும் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் வந்து பள்ளிக்கு செல்கிற குழந்தைங்க வந்து இது மாதிரி போதைப்பொருள் எடுப்பதனால அவங்களுடைய மனநிலை பாதிக்கப்படுது. அவங்க படிக்க முடியாமல் ஃபெயிலியர்ஸ் அதிகமாக ஏற்படுது. அதனால் சூழ்நிலைகள் பாதிக்கப்பட்டு அவங்க சூசைட் வரைக்கும் போயிட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் குழந்தைகள் மத்தியில் நடந்துகிட்ருக்கு. இளைஞர் மத்தியில் வேலைவாய்ப்பு இல்லாததுனாலையும் அவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வேலைகள் திறன்கள் அவங்களுடைய வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட், அவங்களுடைய ஸ்கில் சரியான பயிற்சிகள் இல்லாததுனால அவங்க வந்து இது மாதிரி போதை பழக்கங்களில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கு இவங்க என்ன சஜஷன் கொடுத்துருக்காங்கன்னா சில 7 தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஒன்று, SDG 4ல் அனைவருக்கும் கல்வியின் திட்டத்திற்கு மாணவர்கள் படிப்பதற்கான வசதிகளை, வாய்ப்புகளை பள்ளிகளில் ஏற்படுத்தி தரணும். அவர்களுக்கு வந்து ஆலோசனை மையங்கள், ஆற்றுப்படுத்தல் மையங்கள், விளையாட்டு துறைகள், நிறைய ரெக்ரேஷன் ஆக்டிவிட்டிஸ் வந்து என்கரேஜ் பண்ணணும் ஸ்கூல்ஸில். அதுக்கு போக வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான பயிற்சிகள், இப்போ நம்ம வந்து ப்ளம்பிங், எலக்ட்ரிக்கல் பயிற்சி கொடுத்துருக்கோம், கார்பெண்டர் பயிற்சி கொடுத்துன்னு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய இன்னோவேட்டிவ் ட்ரைனிங்கை கொடுத்து இளைஞர்களை வந்து திசை திருப்பினால் அவங்க வந்து அந்த போதை பழக்கத்துக்கு போக மாட்டாங்க. இது மாதிரி சில பயிற்சிகளை, திறன் வளர்ப்பு பயிற்சிகளையும் வாழ்க்கை திறன் பயிற்சிகளையும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் உருவாக்கி தரப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். அது போக வந்து அங்கங்கேயும் நிறைய கவுன்சிலிங் சென்டர்ஸ், ஆற்றுப்படுத்துதல் மையங்கள், ஆஷா ஒர்க்கர்ஸ், ஹெல்த் ஒர்க்கர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நிறைய பயிற்சிகள் கொடுத்து அவங்களுக்கு இந்த ஆற்றுப்படுத்தல் மையங்கள் இருந்தால் தான் அங்கங்கே பகுதியில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு அவங்களால ஆலோசனை தர முடியும். ஸோ இது மாதிரி நிறைய தீர்மானங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஏற்பாடு பண்ண இந்த யுவகேந்திரா நிர்வாகி அருமை சகோதரர் தாமஸ் அவர்களுக்கும் இந்த IRDP trust IRDRP trust நிறுவனர் அருமை சகோதரர் டாக்டர் இருதயசாமி அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட இயக்கங்கள் நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தும். போதையில்லாத ஒரு உலகத்தை, போதையில்லாத ஒரு நாட்டை, போதையில்லாத மாவட்டத்தை, போதையில்லாத இளைஞர்களை உருவாக்குவதற்காக பாடுபடுகின்ற அனைத்து இந்த தன்னார்வ தொண்டர்களையும் மனமாற பாராட்டுகின்றோம். மதர் தெரசா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.